வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம்ங்க. இந்த ஒரு புத்தாண்டு நம்முடைய அனைவரது வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் கொண்டு வர உங்களோடு சேர்ந்து நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். சரி, இந்த புத்தாண்டு, இந்த புது வருடம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த வருஷம் நமக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா, வேலை கிடைச்சிருமா, குழந்தை பிறந்துருமா, கல்யாணம் நடந்துருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு தேவைகள் அவங்க உங்களுடைய நோக்கத்தை நோக்கி போய்கிட்டே இருப்பீங்க. இதில் இதெல்லாம் நடந்துருமா, இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்ற ஒரு ஏக்கமும் எதிர்பார்ப்பும் ஒரு ஆவலும் உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். உங்களை மாதிரியே நானும் என்னுடைய ராசிக்குமே ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்துராதா அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளோட இந்த கோச்சார பலம் எப்படி இருக்கு, ராசிக்கு கோச்சார பலம் எப்படி இருக்கு, கோச்சாரம் என்ன சொல்லுது, அவங்கவுங்க ராசிக்கு கோச்சாரம் எந்த மாதிரியான நற்பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு, நம்ம எதுல எல்லாம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்க்கலாங்க. இந்த புது வருஷம் அப்படிங்கிறது பொதுவாக ஆங்கில புத்தாண்டு அப்படின்னாவே நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த அதன்படி பார்க்கும் பொழுது இந்த புது வருடத்தினுடைய துவக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கினுடைய துவக்க புள்ளி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. மகம் கேதுவோடைய நட்சத்திரம். வருட ஆரம்பம் அப்படிங்கிறது புதன் வீடுகள் வந்து ரெண்டு இருக்கு, மிதுனம் கன்னி. அதில் இந்த கன்னி வீட்டில் ஆரம்பமாகுது. திதி பஞ்சமி திதி. ஸோ நம்ம எல்லாருமே நம்ம ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் உங்களினுடைய ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் விளைய போகுது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி நேயர்களே, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆண்டு புதிய ஆண்டு பிறக்க இருக்கு இல்லைங்களா? வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ன மாதிரியான நல்ல பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. முதல்ல சிம்மராசிக்கு தற்சமயம் ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல தற்சமயம் நல்ல நிலையில சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு. வக்ரம் தீந்தாச்சு, ராகு கூட இருந்த குரு மாறியாச்சு. அப்போ அனைத்து விதமான பாக்கியங்களையும் பெற உகந்த நபராக நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதுவே கூடுதல் சிறப்பு தானே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். ஏழாம் இடத்துல கண்டகச்சனி இருக்கே, ஏழாம் இடத்துல சனி பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுதுங்க.
ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருந்துட்டுருக்கு. ஏழாம் இடம் கும்பராசியாக இருக்கு. கும்பம் சனி பகவானினுடைய ஆட்சி வீடு. என்னதான் இருந்தாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறது அவ்வளவு ஒன்றும் சிறப்பில்லை. ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சற்று புரிதல்கள் இல்லாத உணர்வுகள் இருந்துட்டு இருக்கும். ஏனோ தானோன்னு இருப்பாங்க. நீங்க ஒன்று சொல்றதும் அவங்க ஒன்று செய்யறதுமாக இருக்கும். ஆகையினால இந்த கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கெல்லாம் சற்று விட்டு கொடுத்து போங்க. காலம் மாறும், காட்சிகளும் மாறும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயங்களை நீங்க புரிதலோடு அணுகிட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள் இல்லைங்க. குரு பகவானினுடைய பார்வை உங்க ராசி மேலேயே இருக்கிறதுனால எண்ணற்ற பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் எதிர்த்து நின்று சமாளிக்கக்கூடிய ஆற்றல் தெய்வ பலத்தால் உருவாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பாக்கிய குருவாகவும் இருந்து உங்க ராசியும் பார்க்கிறாரு, உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஆகையினால சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானினுடைய ஆசிர்வாதம், இறையினுடைய அருள் பரிபூரணமாக இருக்கு அப்படிங்கிறதுனால பெரிய லெவல் தொந்தரவுகள் எதுவும் இல்லை. எட்டாம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும்தான் நம்ம கவனமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். எட்டுங்கிறது ஆயுள் அப்படின்ற விஷயத்துல ராகு பகவான் அந்த இடத்துல இருக்கிறது ஆயுள் சார்ந்த விஷயங்கள்ல சற்று ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள், ஆயுள் பயத்தை உருவாக்குறது, திடீர் பயங்களை உருவாக்கி கொடுக்கறது, இது சார்ந்த விஷயங்கள்ல தான் ராகு பகவான் இருந்துட்டு இருப்பாரு. ஆகையினால இந்த எட்டாம் இடத்து ராகு சரியில்லாத ஒரு நிலைதான். ஆனாலும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் உருவாகணும் அப்படின்னா ராகு பகவான் எட்டாம் இடத்துல வரும்போது தான் இதெல்லாம் நடக்கும். திடீர் தன வரவுகள் அப்படின்னு எல்லாம் ஏதாவது ஒரு வகையில எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு லக் அப்படின்றது கே வேணும் இல்லையா? நம்ம கையில் இது நாள் வரைக்கும் ஒரு பத்து ரூபாய் தான் இருந்துட்டுருக்கு. திடீர்னு எனக்கு ஒரு கோடி ரூபாய் அதிர்ஷ்டமாக லாட்டரி சீட்டு விழுகுது அப்படின்னா இதுவே அதிர்ஷ்டம் தானே. இந்த மாதிரி சில யோகங்கள் இந்த எட்டாம் இடத்து ராகுவால கிடைக்கும். ஆனாலும் ஆயுள் பயமும் அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஈடுபாடும் இருக்கும். இந்த விஷயங்கள்ல மட்டும் சற்று கவனமாக இருங்க. அதே நேரத்துல ராகு பகவானினுடைய சஞ்சாரத்திற்கு மாத்திரம் நீங்க பிரீதி செய்யும் வகையிலையும் ஏழாம் இடத்துல சனி ராகு, அதாவது சனி சனிக்கு அடுத்தது ராகு பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனால இது சனி ராகு சேர்க்கையாகவும் எடுத்துக்கலாம். ஆகையினால மனதுல ஒரு விதமான கவலைகள் இருந்துட்டு இருக்கும், திடீர் அச்சங்கள் உருவாகும், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் நம்ம சரியாதான் இருக்கிறோமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் அவ்வப்போது வந்துட்டு இருக்கும். Overall master body health checkup பண்ணணும் அப்படின்னா கூட நீங்க செய்துக்கோங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்ட வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த நம்ம சொல்லலாம். சரி, இப்போ இந்த சனி ராகு சேர்க்கைக்கு உரிய பரிகாரங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாளில் ராகு பகவானுக்கு பிரீதி செய்யும் வகையில் நீங்கள் சனிக்கிழமை தோறும் ராகு காலத்துல துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்துகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களினுடைய பெரும்பாலான பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதை நீங்க கண்கூடா பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனால வருமான ரீதியிலான தடைகள் அவ்வப்போது இருக்கத்தாங்க செய்யும். ஆனாலும் பிரச்சனை இல்லை. குரு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறிய பின்பு உங்களுக்கு இந்த வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். அதே நேரத்துல ஜோதிடர்கள், சட்டத்துறையை சேர்ந்தவர்கள், சித்த மருத்துவர்கள், கேதுவினுடைய காரகத்துவ தொழிலை செய்பவர்கள், உதாரணத்திற்கு தையல் தொழிலை செய்பவர்கள், ஆன்மீக ரீதியிலான ஆன்மீக பாட புத்தகங்களை விற்பவர்கள், விற்பனை செய்பவர்கள், ஹீலிங் துறையை சேர்ந்தவர்கள், சிம்ம ராசியை சேர்ந்த இந்த அன்பர்களுக்கு நல்ல வருமானம் ஏற்படும். ஏன்னா கேதுவினுடைய துறை ரீதியாக வருமானம் வரணும் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த துறைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல வருமான வாய்ப்புகள் இருந்துட்டுருக்கும். அதே நேரத்தில் மற்ற துறையை சேர்ந்த அன்பர்களுக்கு வருமான தடைகள் அவ்வப்போது இருந்துட்டுருக்கும். கண் பல் சார்ந்த பிரச்சனைகளில் ஏற்படக்கூடிய விஷயங்களை சரி செய்துக்கோங்க. பேச்சில் அதிக அளவுக்கு நாட்டம் இருக்காது. இந்த சூழ்நிலையில குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட சற்று இணக்கமில்லாத சூழல்கள் உருவாகும். அப்படிங்கிறதுனால இந்த காலமும் சூழ்நிலையும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த காலம் அப்படின்றது கைகூடி வரும் வரைக்கும் நாம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகையினால எந்த ஒரு விஷயத்திற்குமே பொறுமையாக இருந்து அதை பக்குவமாக நம்ம அதை வந்து கையாண்டோம் அப்படின்னா பிரச்சனைகளை எளிதாக வெல்லக்கூடிய ஆற்றல் உருவாகும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்து கேது, எட்டாம் இடத்து ராகு அப்படிங்கிறது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆகையினால அன்பர்களே, இதை போட்டு பெரிய அளவிற்கு மனதில் குழப்பிக்க வேண்டாம். குரு பகவான் சாதகமாக நிலையில இருக்கிறாரு. எல்லாவற்றிற்கும் இறையருள் துணை செய்யும் அப்படின்றதுனால சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஒன்பது பலமாகவே இருக்கு. பூர்வீக புண்ணியமும் பலமாக இருக்கு, பாக்யஸ்தானமும் பலமாக இருக்கு. அப்படிங்கிறதுனால எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் விடுபடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இறைவனே இறங்கி வந்து அருள்பாலிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத ஞாபகத்துல வைத்துக்கோங்க. நேயர்களே, இவ்வளவு நேரம் உங்க ராசிக்கான ராசி பலன்களை எல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ள வகையில அமையும் அப்படின்னும் எல்லா நலன்களும் இறைவனினுடைய அனுகிரகத்தால உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நானும் என் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் முருகா அஸ்ட்ரோதரணி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று நீடூடி வாழ்க அப்படின்னு வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.